இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு நம் நாடு பாதுகாப்பு துறையில வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொண்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பார்த்தோம்னா தொடர்ச்சியாக எழுபத்தி மூன்று நாட்கள் நமக்கும் சைனாவுக்கும் போர் வந்தது. ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினேழு கிலோமீட்டர் தூரம் வந்து கடற்கரை நம் நாடு கொண்டிருக்காங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இதுவரை வந்து நாலு முறை வந்து போர் வந்திருக்கு. நூத்தி இருபது ராணுவ வீரர்கள், தொண்ணூத்தி மூவாயிரம் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் அடிபணி வச்சிருக்காங்க. நைட்டு ஃபுல்லா நிக்க வச்சிருக்காங்க. அது ராகுல் காந்தி எவ்வளவோ பொய் சொல்லியிருக்காரு. அதுல இப்ப ஒரு புது ஒரு புது பொய் ஒண்ணு சொல்லியிருக்காரு. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு நம் நாடு பாதுகாப்புத்துறையில வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொண்டிருக்கு. அது குறிப்பாக பார்த்தோம்னா பாதுகாப்புத்துறை அமைச்சராக ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்ததுக்கு பிறகு நம்முடைய இராணுவத்துறையும் நம்முடைய டிஆர்டிஓவும் சேர்ந்து மிகப்பெரிய புரட்சிகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு மைல்கல் தான் இப்ப வந்து செயல்பட போகுது. அதாவது வந்து நம்முடைய இந்தியாவின் எல்லைகளை வந்து கடலோர பகுதிகளையும் கடற்கரை பகுதிகளையும் வந்து பாதுகாப்பதற்காக, அதாவது கண்காணிப்பதற்காக, ஸ்பை வேலை பார்க்கறதுக்காக ஐயாயிரம் ட்ரோன்களை வந்து நம் இராணுவத்துறை வந்து ஸ்பை வேலைக்காக இறக்கி விட்டுருக்காங்க. அது எப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து இந்த பக்கம் பாகிஸ்தான், இங்கிட்டு சைனா, பங்களாதேஷ், நேபாள், பூட்டான், குறிப்பாக மியான்மர், இந்த நாடுகளை வந்து நம்ம எல்லைகளாக கொண்டிருக்கோம். இதுல முக்கியமா பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பார்த்தோம்னா தொடர்ச்சியாக எழுபத்தி மூன்று நாட்கள் நமக்கும் சைனாவுக்கும் போர் வந்தது. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபதுல வந்து கல்வான் பள்ளத்தாக்கு அந்த இஷ்யூ வந்து அஹ் இருந்தது. பட் இப்ப அந்த அஞ்சு வருஷமாக வந்து ஓரளவுக்கு சுமூகமான சூழ்நிலை இருக்கு. இது கூட பரவாயில்லை. ஆனா பார்த்தோம்னா அந்த நேபாள் பூட்டானை ஒட்டி இருக்கிற இடத்துல இருந்து இந்த பக்கம் வடகிழக்கு மாநிலங்கள்ல மியான்மர்ல இருந்தும் பங்களாதேஷ்ல இருந்தும் ஊடுருவக்காரர்கள் வந்து அதிகமாக இந்தியாவுக்குள்ள ஊடுருவி நமக்கு எந்த அளவுக்கு தொல்லை கொடுக்க முடியுமா, நம் நாட்டினுடைய வளர்ச்சி பாதிக்கப்படுறதுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த ஊடுருவி வர்ற ஊடுருவக்காரர்கள் தான். இவங்க வந்து மியான்மர்ல இருந்தும் பங்களாதேஷ்ல இருந்தும் ஆற்று வழியாகவும் அஹ் காட்டுக்குள்ளேயும் இறங்கி உள்ள வந்து இங்க நம் நாட்டுல வந்து ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாமே எடுத்து நம் நாட்டு வரி பணத்துல வந்து அவங்க நம் நாட்டவே நாசப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்கிட்டு இருந்து வர்ற ஆட்கள் வந்து இங்க இருக்கும் மதரசாக்கள்ல மௌலானாக்களாக சேர்ந்துக்கிட்டு இங்க நம் நாட்டை வந்து எந்த அளவுக்கு சீர்குலைக்க, அதாவது சீர்குலைக்க முடியும். இன்னொன்னு பார்த்தோம்னா ஆரஞ்சு கலர் அல்லாவுக்கு பிடிக்காதுன்னு சொல்றது. அஹ் குறிப்பா பார்த்தோம்னா அந்த ட்ரெயின்களை வந்து எப்படி கவுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து இப்ப கண்டுபிடிக்கப்பட்ட அந்த மதரசாக்கள் எல்லாம் வந்து இடிக்கப்பட்டிருக்கு. அஹ் அஸ்ஸாம் மாநிலத்தை இதே மாதிரிதான் பீகார்லயும் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த மதரசாக்கள் வந்து இடிக்கப்பட்டிருக்கு. இப்படி நிறைய மக்கள், அதாவது இருக்கும் அப்பாவி மக்களை வந்து மூளை சலவை செஞ்சு அவங்களை தீவிரவாதத்துக்கு இழுத்துட்டு போறாங்க. இந்த இதுல இருந்து வந்து நம்ம மக்களை வந்து பாதுகாக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து படிப்பறிவு இல்லை, ஒரு விவரம் இல்லாம இருக்கிற மக்கள் வந்து ஈஸியா வந்து மதம் மாறிடுறாங்க. ஏதோ ஒரு புதுசா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு மதம் மாறிடுறாங்க. பட் இப்ப வந்து மதம் மாறுறது நிறைய வந்து தடுக்கப்பட்டிருக்கு.
இப்ப குறிப்பா பார்த்தோம்னா ஐயாயிரம் ட்ரோன்கள் எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பயங்கரவாதிகளுடைய ஊடுருவல் வந்து நம் நாட்டுக்கு வந்து வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப சமீபத்துல கூட மகாராஷ்டிராவுல ஒரு போன் கால் வந்தது. அதாவது நாங்க நிறைய இடத்துல வந்து நாற்பத்தஞ்சு இடத்துல வந்து நாங்க ஆர்டிஎக்ஸ் பாம் வச்சிருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர்களை வந்து கொல்ல நாங்க திட்டமிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போன் கால் வந்தது. அதை உடனே ட்ரேஸ் பண்ணி அந்த ஆளை வெஸ்ட் பெங்கால் இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்ப அதே மாதிரி வந்து நம் மக்களுக்கும் நம் நாட்டுக்கும் அச்சுறுத்தலா இருக்கும் இல்லையா, அதுகளை வந்து தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ட்ரோன்கள் வந்து ஸ்பை வேலைக்காக கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு ட்ரோன் வந்து நூறு மீட்டர் உயரத்திலையும் ஒரு ட்ரோன் பத்து கிலோமீட்டர் சுற்றலை வந்து ஸ்பை பண்ணும், அதாவது கண்காணிக்கும் திறன் கொண்டது அப்படின்னு இருக்காங்க. அதுல வந்து ஜிபிஆர்எஸ் கருவி பொருத்தப்பட்டிருக்கு. அதாவது ஸ்பெஷலாக ரொம்பவும் உயர்தரமான தொழில்நுட்பத்தை வந்து அந்த ட்ரோன்ல வந்து புகுத்தியிருக்காங்க. அதனாலதான் வந்து இப்ப இனிமேல் வரும் எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் வந்து உடனடியாக வந்து நமக்கு தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு வந்து தகவல் தெரிஞ்சிடும். நம்ம இந்த பெகல்காம் தாக்குதல் நடந்தது இல்லையா, அந்த சமயத்துல பார்த்தோம்னா இது வந்து முழுக்க முழுக்க ஸ்டேட் கவர்மெண்டினுடைய ஒரு அஜாக்கிரதை தான். அந்த இடத்துல வந்து ராணுவம் வேண்டாம்னு சொன்னது ஸ்டேட் கவர்மெண்ட். அதனாலதான் ராணுவம் வந்து வெளியே வந்துட்டாங்க. அந்த சமயத்துல இப்படி தாக்குதல் நடந்தது, நம்முடைய சகோதரர்கள் வந்து உயிரிழந்தாங்க. இனிமேல் அப்படி ஒரு தாக்குதல் நடத்தக்கூடாது. இந்த பாகிஸ்தான் பன்னிகளுக்கு வந்து நம்ம பதிலடி கொடுத்தோம். வெறும் மூன்று நாள்லயே வந்து பயந்து நடுங்கி எங்களுக்கு போரே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டாங்க இல்லையா. இனிமேல் அப்படி ஒரு தாக்குதல் நம்ம நாட்டுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காகவும் காடு பகுதிகள்லையும் மலைப்பகுதிகள் அதே மாதிரி கடல் பரப்புகள்லையும் வந்து பாதுகாப்புக்காக ட்ரோன்கள் வந்து செயல்படுத்த போகுது செயல்படுத்த போகுது சென்ட்ரல் கவர்மெண்ட். இதுல பார்த்தோம்னா குறிப்பாக காஷ்மீர், லே, லடாக் அண்ட் வடகிழக்கு மாநிலங்கள் வந்து அதிகமாக மலைகள் இருக்கும் பகுதி, அது காடுகளாக இருக்கும். அந்த அந்த காஷ்மீர்ல வேலை பார்த்த ராணுவ வீரர்கள்ட்ட கேட்டா தெரியும், நமக்கே பயமா இருக்கும். அப்படி அதாவது உள்ள போனா நம்மளால வெளியே வரக்கூட பாதைகள் தெரியாத அளவுக்கு காடுகள் வந்து அடர்த்தியாக இருக்குமாம். அந்த காடுகளுக்குள்ளதான் வந்து ஆஹ் நம்மளுடைய ராணுவ வீரர்கள் உள்ள போய் அந்த பயங்கரவாதிகளை வந்து ஆஹ் ஷூட் பண்ணிட்டு அவங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து பிரமாதமா பண்ணியிருக்காங்க நம் ராணுவத்துறை. இப்ப அதே மாதிரி பார்த்தோம்னா லே, லடாக் அந்த பகுதிகளும் வடகிழக்கு மாநிலங்கள் இந்த நக்சலைட்டுகளோட தொல்லைகள்ல இருந்தும் மக்களை விடுவிக்கிறதுக்காகவும் இன்னைக்கு ட்ரோன்கள் வந்து செயல்பட போகுது. இதுல குறிப்பா பார்த்தோம்னா இது ஃபுல்லாவே வந்து தரை வழியாக இருக்கும் கேபிள் மூலமாக இணைக்கப்பட்டிருக்கும். அதனால வந்து மலை மேல போனாலுமே வந்து கிட்டத்தட்ட ஒன்பது மணி நேரம் தொடர்ச்சியாக அந்த ட்ரோன்கள் வந்து செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து அந்த டைமிங் வந்து இன்க்ரீஸ் ஆகி ஆகிக்கிட்டே தான் இருக்கு. இது ஃபுல்லாவே பார்த்தோம்னா நம்ம இந்திய தயாரிப்பு தான். இதுதான் வந்து மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமாக நம் இந்தியா வந்து முன்னேறிக்கிட்டு இருக்குங்கிறது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். மற்ற நாடுகள் பார்த்து பயப்படுறது அதுதான். என்ன, மோடி வந்ததுக்கு பிறகு இந்தியா வந்து எல்லாமே சுயசார்பாக இருக்கு, ஆத்ம நிர்பாரி, எங்களுக்கு நாங்களே வந்து பாத்துக்கிறோம். இன்னொன்னு பார்த்தோம்னா இப்ப சுதேசி பொருட்கள் வந்து வாங்கணும்னா இந்திய தயாரிப்புகளை வாங்கணுங்கிற வார்த்தைகள் வந்து அதிகமாக இப்ப நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா. அதுதான் இந்த ட்ரோன்கள் மலைப்பகுதிகள், கடல் நிலப்பரப்பு மேல எந்த விதமான எல்லா விதமான கிளைமேட்லயுமே வந்து செயல்படுற மாதிரி தான் வடிவமைச்சிருக்காங்க. இதனால வந்து எந்த தட்பவெப்ப நிலை மாறினாலுமே வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாம அது வந்து ஒர்க் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். இதுல குறிப்பா பார்த்தோம்னா இந்த ட்ரோன்கள் வந்து இந்தியாவின் ஆகாஷ் தீர் வான் பாதுகாப்பு கவச கட்டமைப்புடன் இணைக்கப்பட்டிருக்கு. அதாவது அயன் டோம் சொல்வாங்க இல்லையா, வான்வெளி மூலமாக நமக்கு தாக்குதல் வந்தாலும் அதை வந்து பாக்-, பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு டெக்னாலஜி அதுதான் வந்து ஆகாஷ் தீர். நம்ம இந்தியாவின் தயாரிப்பு, அதனுடைய பேர் வந்து ஆகாஷ் தீர். அதனுடைய அந்த கட்டமைப்பின் மூலமாக நம்மளுடைய இந்த ட்ரோனையும் இது இந்த டெக்னாலஜியை வந்து இணைச்சு வச்சிருக்காங்க. அதனால வந்து எந்த தாக்குதல் வந்தாலுமே வந்து உடனடியாக, எப்படி இஸ்ரேல்ல வந்து பல ஆயிரம் கிலோமீட்டருக்கு முன்னாடி அங்கிட்டு வரக்கூடிய ஏவுகணைகளை கூட அயன் டோம் வந்து சேஃபா வந்து அந்த நாட்டை பாதுகாக்கும் இல்லையா, அதே மாதிரி இன்னைக்கு வந்து இந்த ட்ரோன்களும் ஆகாஷ் தீரும் இணைஞ்சு ஒரு செயல்பட போகுது. இனிமேல் எதிரிகள் வந்து வான்வெளி மூலமாக எந்த தாக்குதல் நடத்தாலுமே வந்து ரொம்ப ஈஸியாக அதை வந்து ஹேண்டில் பண்ற மாதிரி தான் வந்து இனிமேல் இந்த ட்ரோனுடைய செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்படும். இன்னொன்னு பார்த்தோம்னா நம்ம கடல் ப-, கடல் வழியில வந்து பாதுகாப்பு, ஏன்னா அந்த பக்கம் வந்து கள்ளத்தோணி மூலமாக இந்தியாக்குள்ள ஈஸியா வந்து ஊடுருவிவாங்க. அதுல குறிப்பா பார்த்தோம்னா ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினேழு கிலோமீட்டர் தூரம் வந்து கடற்கரை நம் நாடு கொண்டிருக்காங்க. பதினாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கடல் வழி தடங்கள் வந்து நம் இந்தியாவுக்கு சொந்தமாக இருக்கு. இதுகளையும் வந்து கண்காணிப்பு வந்து மிகவும் தீவிரப்படுத்துறாங்க. ஏன்னா பாகிஸ்தான் வந்து இனி சும்மா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அங்க ஒண்ணுமே இல்லை, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, மக்கள் எல்லாம் அந்த கவர்மெண்ட்டை காரி காரி துப்புறாங்க. ஒரு நல்ல சாப்பாடு இல்ல, மாவு இல்ல, ஒரு ஹாஸ்பிட்டல்ல பேரஸ்டமால் மாத்திரை கூட இல்ல. அது கூட இல்லாம இந்தியாட்ட இருந்து நம்ம வாங்குறோம். இந்தியாட்ட இருந்து டைரக்டா வாங்குறது இல்ல, ரோசக்காரங்க அவங்க ஊர் இங்க இருந்து துபாய் போற பொருளை அதிகமாக காசு கொடுத்து அங்க வாங்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே இந்திய பொருட்கள் தான். நம்ம இந்தியாவுல கிடைக்கும் எல்லா மசாலா பொருட்களும் பாகிஸ்தான்ல கிடைக்கும். அங்க இருக்க யூடியூப் எல்லாம் நம்ம போய் பார்த்தோம்னா அந்த மக்கள் அந்த யூடியூபர்ஸே வந்து எல்லாம் எடுத்து போடுவாங்க. இது வந்து இந்திய பொருள், இந்த இது வந்து நாங்க உங்க இந்தியாவுல இந்த விலை, ஆனா நாங்க துபாயில இருந்து வாங்குறதுனால எங்களுக்கு இந்த விலை வருது, கிட்டத்தட்ட பல மடங்கு காஸ்ட் அதிகமாக கொடுத்து நாங்க வாழ்ந்து வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வேதனையோட வந்து அவங்க எல்லாம் வீடியோ போடுவாங்க. இப்ப குறிப்பாக சைனா வந்து இப்ப ஓரளவுக்கு நமக்கு நட்புறவு நாடாக மாறிக்கிட்டு இருக்கு. இப்ப நமக்கு பாகிஸ்தான் வந்து கண்டிப்பாக நமக்கு அவனுக்கு ஒர்த்தே இல்லாத நாடு. ஏன்னா அவன் வந்து இன்னைக்கு எந்த நாடு நமக்கு கடன் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கையேந்தி பிச்சை எடுக்கிற நிலைமையில வந்து அந்த பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கும் நமக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு எல்லாரும் சொன்னாலும் இருந்தாலும் ஒரு அச்சுறுத்தல் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஏன்னா இன்னும் முக்கியமான தீவிரவாதிகளுக்கு வந்து அஹ் பாகிஸ்தான் புகலிடமாக கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஒசாமா பின் லேடனுக்கே பங்களா கட்டி கொடுத்த நாடு அது. அதனால வந்து அவங்க என்னைக்குமே வந்து நம்பிக்கைக்குரிய நாடாகவே இல்லை. அதனாலதான் வந்து இன்னைக்கு நம்மளுடைய இராணுவத்துறை வந்து இதுல இறங்கியிருக்காங்க. இராணுவத்துறையுடைய செயல்பாடுகள் வந்து எப்பயுமே வந்து நம்ம ரொம்பவும் ஹை லெவல்ல சொல்லணும்னா சான்ஸே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்க செயல்பாடுகள் இருக்கும். இந்த ட்ரோன்களையும் வந்து ஸ்பை வேலைக்காக வந்து கொண்டு வந்தது வந்து மிகவும் நல்ல விஷயமாகத்தான் எல்லாரும் பாக்குறாங்க. இதுல இன்னொன்னு குறிப்பா பார்த்தோம்னா, இதுல வந்து மக்களுக்கு வந்து ஒரு ஒரு அச்ச உணர்வு வந்து தவிர்ப்படும் கண்டிப்பாக. ஏன்னா இப்ப பெகல்காமுக்கு பிறகு, தாக்குதலுக்கு பிறகு எல்லாத்தையுமே வந்து ஒரு பயம் இருக்கு. இருந்தாலும் இப்படி ஒரு ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா போகும்போது இன்னைக்கு இருக்கும் அரசாங்கத்திற்கு மேல வந்து ஒரு நம்பிக்கை வருது. ஒரு என்ன சொல்றதுன்னா, நம்பிக்கைன்னு சொல்ல மட்டும் இல்லாம ஓகே இவங்களால வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு வந்து உறுதிப்படுத்தப்படுதுன்னு சொல்லி மக்கள் ம மக்கள் மனசுல ஒரு நம்பிக்கை ஏற்படுது. அதுதான் வந்து உண்மை. இப்படி ஒவ்வொரு மாற்றங்கள் கொண்டு வரும்போது கண்டிப்பாக இந்த அரசாங்கம் வந்து அடுத்த லெவலுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. ஆனா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இதுவரை வந்து நாலு முறை வந்து போர் வந்திருக்கு. அதாவது பிரிவினை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, நாலு முறையுமே வந்து அந்த வீணா போன காங்கிரஸ்காரங்க பீரியட்ல தான் வந்து இந்த போரெல்லாம் வந்திருக்கு. அந்த சமயத்துல அதிகமாக இந்துக்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. மிகவும் வந்து பாதிப்படைஞ்சது இந்துக்கள் தான். ஆனா பதில் தாக்குதல் வந்து நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் கொடுத்தாலுமே கூட அதை வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமாக வந்து மக்கள்கிட்ட எடுத்து செல்லலை. இதுல குறிப்பா பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேச பிரிச்சு கொடுத்தது நம்முடைய ராணுவ வீரர்கள். வெறும் நூத்தி இருபது ராணுவ வீரர்கள் தொண்ணூத்தி மூவாயிரம் பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை அடிபணி வச்சிருக்காங்க. நைட்டு ஃபுல்லா நிக்க வச்சிருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய விஷயம். நினைச்சு பாருங்க, வெறும் நூத்தி இருபது ராணுவ வீரர்கள் வந்து ஒரு லட்சம் ராணுவ வீரர்களை வந்து கைதியாக பிடிக்க பிடிச்சு ஒப்படைச்சிருக்காங்க. அப்ப ரெண்டு நாட்டுகளுக்கு வந்து ஒப்பந்தம் வந்து நாடை தனியா பிரிச்சு கொடுத்துட்டாங்க. தொண்ணூத்தி மூவாயிரம் ராணுவ வீரர்களை இந்த இந்திரா காந்தி பாகிஸ்தானுக்கு திரும்ப கொடுத்துக்கிறாங்க. கொடுக்கும்போது அந்த அதாவது ஜெயிலில் இருக்கும் விசாரணை கைதிகளாக இருக்கும் ராணுவ கைதிகளை வந்து திரும்ப வந்து இவங்க வாங்கவே இல்லை. நம் இந்தியாவின் சார்பில் பாகிஸ்தான்ல இருந்து வெறும் ஐம்பத்தி எட்டு ராணுவ கைதிகள் தான் அங்க இருந்திருக்காங்க, ராணுவ வீரர்கள் இருந்திருக்காங்க. அவங்கள வந்து இந்திரா காந்தி திரும்ப கேட்கவே இல்லை. அவங்க என்ன ஆனாங்க, உயிரோட இருந்தாங்களா, எப்படி சித்திரவதை செஞ்சு கொண்டாங்க, ஆஹ் இவங்க ஏன் கேட்கலங்கிறதுக்கு இப்ப வரைக்குமே விடை தெரியல. அதில் இதெல்லாம் இப்ப நம்ம நினைக்கும் போதுதான் நமக்கு அவ்வளவு கோபம் வருது. இந்திரா காந்தியை கொல்லும் போதெல்லாம் நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். இப்ப இந்த விஷயங்கள்லாம் கேட்கும் போது இந்த மாதிரி போட்டு தள்ளினதுல தப்பே இல்லைன்னு தான் தோணுது. ஏன்னா அந்த அவருடைய அவங்களுடைய செக்யூரிட்டி தான் இவங்களை வந்து ஷூட் பண்ணது. இவங்க மேல எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு கோபம், ஒரு ஆத்திரம், ஒரு காண்டு இருந்தா இந்த மாதிரி போட்டு தள்ளி இருப்பாங்க, தப்பே இல்லை. ஏன்னா தொண்ணூத்தி மூவாயிரம் ராணுவ வீரர்களை ஒப்படைக்கிறீங்க பாகிஸ்தானுக்கு, அப்ப நம்ம நாட்டு ராணுவ வீரர்களை ஏன் இவங்க திரும்ப கேட்கல? இதுக்கு யாரு பதில் சொல்ற? ராகுல் காந்தி பதில் சொல்வாரா? இதுக்கெல்லாம் வந்து விடை வந்து நிறைய விஷயங்கள் வந்து விடை தெரியாமலே இருக்கு. ராணுவ வீரர்கள் அன்னைக்கே அந்த அளவுக்கு திறமையா இருந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து தொழில்நுட்ப கருவியில வந்து நம்ம வந்து வேற லெவல்ல வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு அதாவது எப்படி சொல்றதுன்னா daily day by day day by day வந்து நம்முடைய ராணுவ வீரர்களும் சரி, அதுக்கு தொழில் பயன்படுத்தும் தொழில்நுட்பங்கள் நம்மளுடைய இஸ்ரோ ஆகட்டும், டிஆர்டிஓ ஆகட்டும் மேலதான் போய்கிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து இந்த ஐயாயிரம் ட்ரோன்ங்கிறது கண்டிப்பாக சாதாரண விஷயமே இல்லை. ஒவ்வொன்றும் வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இந்தியாவே அப்படி கவர் பண்றாங்கன்னு சொல்லலாம்.
ஏன்னா தரைவெளியில வந்து நம்ம ராணுவ வீரர்கள் இருக்காங்க. இந்த பக்கம் மலைகளையும் கடல்களையும் வந்து நம்ம பாதுகாத்துட்டாலே போதும், கண்டிப்பாக இது வந்து மிகப்பெரிய விஷயம். இப்ப இதை பார்த்துதான் மற்ற நாடுகள், இந்த நேட்டோ நாடுகள் எல்லாமே வந்து பயப்படுறாங்க. என்ன இந்தியாவினுடைய வளர்ச்சி வந்து இந்த அளவுக்கு மேல போய்கிட்டு இருக்கு, இதுக்கு எப்படியா நம்ம தொல்லை கொடுக்கணும் தான் இன்னைக்கு பாகிஸ்தான் கூட வந்து பார்ட்னர்ஷிப் வச்சிருக்காங்க. பாகிஸ்தான்ல போய் எவ்வளவு பார்ட்னர்ஷிப் வச்சாலுமே வந்து அந்த நாடு வந்து, அதாவது பார்ட்னர்ஷிப் சேர்ற நாடுமே தர்சாதான் போகும். ஏன்னா அந்த தர்சா இருக்கிறவங்க கூட தர்சா இவனும் போய் சேர்ந்தேன்னா இவனும் ஒண்ணும் இல்லாம தான் போவான். இப்ப அப்படித்தான் அமெரிக்கா ஆக போகுது. நேட்டோ நாடுகள் எல்லாத்துக்குமே பயம். ஆஹ் மோடி வந்ததுக்கு பிறகு இந்த பொருளாதாரம் முன்னேறிக்கிட்டு இருக்கு, கல்வி அறிவுல முன்னேறிக்கிட்டு இருக்கு, உலக நாடுகள் மத்தியில வந்து நல்ல நன்மதிப்பு வந்துகிட்டு இருக்கு. ஒரு பொருளை இந்தியாட்ட வாங்குறதுக்கு எந்த நாடுமே இன்னைக்கு தயங்குற, உடனே வந்து அக்ரிமெண்ட் போடுறாங்க. அதுவும் லட்சங்கள் கோடியில தான். சும்மா சாதாரணமா வந்து நம்ம முதல்வர் ஐயா போன மாதிரி பத்தாயிரம் இருபதாயிரம் கோடியில இல்ல, பல லட்சம் கோடி, ஆறு லட்சம் எட்டு லட்சம்னு தான் வந்து அவங்களுடைய கான்ட்ராக்ட் எல்லாமே இருக்கு. கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாம இப்ப அவங்களுக்கு என்னன்னா அடுத்து அடுத்து வரும் ஆட்சி வந்து கண்டிப்பாக கண்ணுக்கெட்டின தூரம் வரைக்கும் காவி கலர் தான் தெரியுது. அதனால வந்து இந்த அரசாங்கம் வந்து நிலையான அரசாங்கம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் ஆஹ் இன்னைக்கு இந்த வீணா போன ராகுல் காந்தியை வச்சுக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை வந்து நம்ம இந்தியாக்குள்ள வந்து தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நிறைய மீடியாவும் சப்போர்ட் இருக்கு. ஆனா பொதுமக்கள் ஆகிய நம்ம தான் வந்து அதை புரிஞ்சு நடந்துக்கணும். தவறான விஷயங்கள் எது, நே நல்ல விஷயங்கள் எதுன்னு சொல்லிட்டு நம்ம தேடி பார்த்து கண்டுபிடிச்சிட்டாலே போதும். கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் வந்து நமக்கு நல்ல விஷயமாகத்தான் இருக்கு. ராகுல் காந்தி எவ்வளவோ பொய் சொல்லியிருக்காரு. அதுல இப்போ ஒரு புது ஒரு புது பொய் ஒன்று சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாங்கன்னா, மகாராஷ்டிரா எலெக்ஷன் டைம்ல நாங்க வந்து டெலிகம்யூனிகேஷன்ல வந்து நாங்க பெர்மிஷன் கேட்டோம். அதாவது அதாவது ட்ராய்ட்ட சாரி ட்ராய்ட்டை வந்து நாங்க பெர்மிஷன் கேட்டோம். அதாவது பொதுமக்களுக்கு வந்து நாங்க எஸ்எம்எஸ் அனுப்பணும், அதுக்கு நீங்க வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி நாங்க அப்ளை பண்ணணும். ஆனா வந்து ட்ராய் வந்து நிராகரிச்சு அப்படின்றாங்க. Telecom Regulatory Authority of India TRAI, அதுதான் வந்து எல்லா டெலிகம்யூனிகேஷனுக்கு வந்து அவங்க சர்வீஸ் வந்து கொடுப்பாங்க. ஆனா வந்து இப்ப ட்ராய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து எங்கள்கிட்ட இப்படி ஒரு அப்ளிகேஷனே வரல, எங்களுடைய பணி வந்து எஸ்எம்எஸ் அனுப்புறதுக்கு உண்டான பெர்மிஷன் கொடுக்கறது எங்களுடைய வேலை இல்லை, அப்ளிகேஷன் நாங்க வாங்கவும் மாட்டோம், நாங்க வாங்கவும் இல்லை, நிராகரிக்கவும் இல்லை, ஏன்னா இது எங்களுடைய டியூட்டியே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எந்த, அதாவது இப்ப நம்ம வோடோபோனா, ரிலையன்ஸா, டாடா என்ன யூஸ் பண்றோமோ அந்த டெலிகம்யூனிகேஷன் சர்வீஸ் மட்டும்தான் அந்த கம்பெனிக்காரவங்க தான் எஸ்எம்எஸ் அனுப்புறதுக்கு உண்டான எல்லா விதமான பணிகளையும் செய்வாங்க. இது வந்து இவர் சொன்னது பொய். எல்லா மீடியாவிலையும் வந்து ட்ராய் வந்து நிராகரிச்சுன்னு சொல்லி காங்கிரஸ்காரங்க சொன்னது முற்றிலும் தவறானது. இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. காங்கிரஸ் கட்சி பொய் சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு டைரக்டா வந்து ஒரு அறிக்கையை வந்து ட்ராய் வெளியிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நமக்கே தெரியும் ராகுல் காந்தி எவ்வளவு பொய் சொல்லிக்கிட்டு நம் நாட்டு மக்களை வந்து குழப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. இப்ப ஒவ்வொன்னா வந்து ஒவ்வொரு விஷயமா கொண்டு வர்றாங்க. ஆனா எல்லாத்துலயுமே வந்து அவங்க பல்பு வாங்கிட்டு தான் இருக்கு காங்கிரஸ் கட்சி. சேம் டைம் வந்து ராகுல் காந்தியும். ஏன்னா ராகுல் காந்திக்கு சுத்தமா வடநாட்டுல மதிப்பே இல்லை. நம்ம தமிழ்நாட்டுலதான் வந்து ஏதோ ராகுல் காந்திக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். நார்த் இந்தியாவில ஒரு பர்சன்ட் ஒரு சின்ன குழந்தை கூட அந்த ஆளை மதிக்கல. இப்ப ஏன்னா அவங்களுடைய விஷயங்கள் அவங்களோட தரம்னு சொல்லுவாங்க இல்லையா, எப்படி வந்து அடுத்தவங்களை நடத்துறது, பெண்களை நடத்துறது, ஒரு அரசியல்வாதிகளை வந்து மதிக்கிறது, அது எதுவுமே அவங்களுக்கு தெரியல. அதனாலதான் அவருடைய தகுதிக்கு தகுந்துதான் அவருடைய வளர்ச்சியுமே இருக்கு. எனக்கு இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி கட்டரம் தேஞ்சு போய் க தரம் தட்டி போச்சு. அதனால வந்து இன்னைக்கு நம்ம ராகுல் காந்தியினுடைய எந்த விஷயத்தையும் நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியமுமே இல்லை. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.